சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது பாஜகவுக்கு பாய் சொல்லும் இபிஎஸ், இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்க. சல்லி சல்லியாய் உடையும் அதிமுக கூட்டணி, பாஜகவுக்கு பாய் சொல்லும் இபிஎஸ், விஜய் எகிரும் எதிர்பார்ப்பு, விஜயின் பிளான் சி தான் சொல்லப்படுகிறது. ஏனென்று பார்த்தால் கரூரில் நிகழ்ந்த கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பிறகு நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி விமர்சனங்கள் குவிந்தாலும் மறுபுறம் அந்த கட்சி கூட்டணியில் சேர்க்க சில பெரிய கட்சிகள் தீவிரமாக முயற்சி செய்து வருகிறது. குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணியில் விஜய் இணையப் போகிறாரா என்ற கேள்வி எப்பொழுது அரசியலில் சூடுபிடியாக பிடித்திருக்கிறது. சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்த விஜய் தற்பொழுது தனது முதல் தேர்தலை எதிர்கொள்ள தயாராகிறார். கடந்த ஆண்டு தமிழக வெற்றி கழகம் உருவாகி இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் விஜய்க்கு உண்மையான அரசியல் சோதனையாக இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலை தவிர்க்க விட்டு இந்த தேர்தலுக்கே முழு கவனம் செலுத்தி வருகிறார் அவர். மக்களை நேரடியாக சந்தித்து ஆதரவை பெறும் முயற்சியில் வந்தாலும் கூட மாவட்ட வாரியாக விஜயின் பிரச்சார பயணங்கள் திட்டமிட்டபடி நடந்து கொண்டிருந்தது. திருச்சி, திருவள்ளூர், நாகை என விஜய் பிரச்சாரம் வேகமாக நடந்து கொண்டிருந்த நிலையில் கரூரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த நிகழ்ச்சியில் நாற்பத்தி ஒரு பேர் பலியான விட்டாலும் விஜயின் பிரச்சார பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இதே சமயம் விஜய்க்கு தலைமை ப ஒரு விஷயமாக இருந்தது என்று நீதிமன்றம் கடுமையாக விமர்சித்த மேலும் ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்தது. இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமாக இருந்தாலும் விஜய் தங்களது கூட்டணியில் சேர்க்க அவலத்துடன் காத்திருக்கின்றன பல கட்சிகள். அதிமுக மற்றும் பாஜகவை இணைத்த முன்னணியில் விஜய்க்கு தமிழக வெற்றி கழகம் சேரலாம் என்ற வந்ததி அரசியல் வட்டாரங்களில் பரவி கொண்டிருக்கிறது. ஆனால் விஜய் ஏற்கனவே பாஜகவை கொள்கை எதிரி என்று, திமுகவை அரசியல் எதிரி என்று கூறியிருந்த ஒரு சட்டமாக இருக்கிறது. இதனால் பாஜக இணைந்த கூட்டணியில் விஜய் சேருவது சாத்தியமே இல்லை என்று கேள்விக்கு எழுந்துள்ளது. அதாவது மும்முரமாக நடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் இதனால் விஜயின் அடுத்த அரசியல் முடிவு என்னவாக இருக்கும்? அதுவும் இல்லாமல் அவருக்கானது மட்டுமல்ல, முழு தமிழக அரசியலுக்கும் ஒரு புதிய திருப்பு முனையாக மாற வாய்ப்புள்ளது. அரசியல் விமர்சனங்கள் சொல்வது ஒரு மாதிரி இருந்தாலும் விஜய் யாருடன் கூட்டணி சேர சேர்க்க போகிறார் என்ற ஒரு கேள்வி, அவர் வெற்றி பெறுவாரா என்பதையும் மற்ற கட்சியில் நிலை தடுமாறுமாறு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தீவிரமாக பேசப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில் தமிழக அரசியலில் அனைவரும் காத்திருப்பது ஒரு கேள்விக்கான பதில்தான் என்ற விஜய் எந்த கூட்டணிக்கு போவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கப் போகிறது, அரங்கேறப் போகிறது என்று. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.